தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Thirumanthiram த்தின் முதல் தந்திரம் முதல் ஒன்பதாவது தந்திரம் வரையிலான ஒவ்வொரு தந்திரமும் ஒவ்வொரு சமய உண்மையை நுட்பமுற எடுத்துரைப்பனவாக அமைந்துள்ளன. இந்நூல் விநாயகர் காப்புடன் தொடங்குகின்றது. Thirumanthiram விநாயகர் காப்பு. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. விளக்கம்: ஐந்து கரங்களைக் கொண்டவனும் யானையை முகமாக கொண்டவனும் இளம் பிறைநிலா போன்ற வளைந்த கொம்பை கொண்டவனும் குருவாக இருக்கும் இறைவனின் மகனாக இருப்பவனும் அறிவின் முழு உருவமாகவும் இருப்பவனை எனது தலைமேல் வைத்து அவனது திருவடியை போற்றி வழிபடுகிறேன். திருச்சிற்றம்பலம்.